அஜித்தோடைய அந்த விடாமுயற்சி வீடியோ இப்போ சமூக வலைதளத்தில் வந்து பெரிய பரபரப்பை உண்டாக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ என்னென்னா, இதை பார்த்துட்டு அஜித்துக்கு நிஜமாகவே ஆக்சிடென்ட் நடந்துடுச்சு, அப்புறமா வந்து இது வந்து படத்தில் எடுக்கப்பட்ட காட்சி, இல்லை இது வந்து அஜித்தோடைய டூப்பு, இல்லை வந்து விஜய் வந்து ஒரு அப்டேட் விட்டால் அஜித் விடுவார், அதுக்காக தான் விஜய் அப்படியெல்லாம் விடுற மாதிரி இல்லை. ரெண்டாவது இல்லை, இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ வெளியிட்டது அஜித்துடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா. ஒரு படத்தினுடைய கண்டென்ட் அப்படின்னா அந்த கண்டென்ட் வந்து ப்ரொடக்ஷன் நிறுவனத்திலிருந்து தான், ப்ரொடக்ஷன் தரப்பிலிருந்து தான் அந்த வீடியோ வரணும். Right, okay. அஜித்துடைய மேலாளர் அதை வெளியிட்டதுக்கான காரணம் என்ன? அஜித் சொல்லாமல் அவர் நிச்சயமாக வெளியிட்டிருக்க மாட்டார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நேற்று தான் வந்து கிரிக்கெட் பிளேயர் நட்ராஜனுடன் ஒரு கேக்கு வெட்டிக்கிட்டு அவருடைய பிறந்தநாளை கொண்டாடிக்கிட்டு இருந்தார் அஜித். அதுக்குள்ளே எங்கே கார் ஓட்டினார், எங்கே விடாமுயற்சி ஷூட்டிங்க்கு போனார். இன்னொரு தரப்பு வந்து அஜர்பைஜானில் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்குன்னாங்க. அப்புறமா நேற்று பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கிரிக்கெட் பிளேயரோட நட்ராஜோட இருக்கிற அந்த ஃபோட்டோ வந்த பிறகு இல்லை இல்லை ஷூட்டிங்கே கிளம்பலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒட்டுமொத்தமாக என்ன, இந்த விஷயம் என்ன, இந்த வீடியோ இப்பொழுது ரிலீஸ் ஆக வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு நாம் விசாரித்த வகையில் கிடைத்த தகவல் என்னென்னா, விடாமுயற்சி இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாகுது. போன வருஷம் மே மாதம் மே 1ஆம் தேதி அஜித்தோடைய பிறந்த நாள் அன்றைக்கி ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டோடு இதை கிளம்புனாங்க. அஜர்பைஜானில் ஷூட்டிங் நடக்குது, மறுபடியும் நடந்தது. அப்புறம் வந்து நீரோஷா மாற்றப்பட்டார், ஓம் பிரகாஷ் உள்ளே வந்தார். அப்புறம் மகிழ் திருமேனிக்கும் அஜித்துக்கும் ஒரு பெரிய பிரச்சனை. அப்புறம் ஆர்ட் டைரக்டர் மிலன் இறந்து போனது அஜித்துக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு. அங்கே வந்து மணற்புயல், அப்புறம் வந்து திடீர் பனி, அப்புறம் தாங்க முடியாத வெயில், பூலோகத்திலே அப்படி ஒரு வித்தியாசமான நாட்டை நாங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அதில் படக்குழுவில் வேலை பார்த்தவங்களாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இந்த அஜர்பைஜானை தேர்ந்தெடுத்தது யார் அப்படின்ற ஒரு பக்கம் வந்து இல்லை, இது ப்ரொடக்ஷன் தரப்பில் தான் வந்து, அதாவது லைக்காக தான் அதை வந்து ஓகே பண்ணாங்கன்னு ஒரு சிலர் வந்து இல்லை இல்லை இது அஜித் தான் சொன்னார் அப்படின்னு. அப்புறம் நம்ம விசாரிச்சதில் அஜித் தான் சொல்லியிருக்காரு. அதுக்கும் ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. அந்த காரணம் என்னன்னு தான் நான் அப்புறம் சொல்கிறது. ஓகே, இந்த வீடியோ குறிப்பாக ஒரு கார் சேசிங், இல்லை இது வந்து ஆரவ் நடிக்கிறாரு. ஆரவுக்கு வந்து ஒரு குண்டடி பட்ட மாதிரி ஏதோ ஒரு விபத்தில் அவரை காப்பாற்றுவதற்காக அஜித் வந்து டிரைவ் பண்ணிட்டு போகிறார், ஓட்டிட்டு போகிறார். அந்த வீடியோட மேலேயே இருக்குது வந்து நவம்பர் மாதம் எடுக்கப்பட்ட காட்சி, அது இப்போ கிடையாது. அதனால் வந்து நவம்பர் மாதம் எடுத்தது. டூப் இல்லாமல் தான் அஜித் நடிச்சிருக்காரு. இது படத்தில் வர காட்சி கிடையாது, படத்தில் அந்த காட்சி எடுக்கும் பொழுது ஏற்பட்ட விபத்து. ஓகே, இந்த மாதிரியான பைக் ரேஸ், கார் ரேஸ், இந்த மாதிரியான விபத்தெல்லாம் அஜித்துக்கு ரொம்ப சர்வ சாதாரணமான ஒரு விஷயம் அது. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்லியிருக்கேன், ஒரு சின்ன சம்பவம். இந்த அடிபடுறது, விபத்தில் போய் சிக்கிறது, இதுக்கான காரணத்துக்கெல்லாம் ஒரு சின்ன சம்பவம் என்னன்னா, அஜித்தோட முதல் படம் அமராவதி எல்லாருக்கும் தெரியும்.
அந்த படம் நடித்து முடிச்சுட்டு ஒரு பைக் ரேஸில் கலந்துட்டப்போ ஒரு பெரிய விபத்து ஒன்று ஏற்படுது. விபத்து ஏற்பட்டு ஒரு பெரிய காயம், படுத்த படுக்கை ஆயிடுறாரு அஜித். அப்புறம் வீட்டில் வந்து தொடர்ந்து படம்லாம் நீங்கள் நடிக்கணுமா வேணாம்பா அப்படின்னு அவங்க அம்மா உட்பட எல்லாரும் சொல்கிறாங்க. அவரும் ஒரு முடிவுக்கு வராரு. போதும், நமக்கு வந்து சினிமா செட் ஆகாத போலக்குது, இங்கே வேறு மாதிரியான ஒரு உலகமாக இருக்குது, நமக்கு வந்து பைக்கு காரு இதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம் அப்படின்ட்டு அவர் ஏற்கனவே இந்த ஒரு படத்தோட போதும்னு முடிவு பண்ணியாச்சு. அந்த நேரம் வந்து ஒரு இன்னொரு படத்திற்கு வந்து ஒரு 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 இளம் ஹீரோவை தேடிக்கிட்டு இருக்காங்க. சில பேரை ஆடிஷன் வச்சு பார்க்குறாங்க, சில ஸ்டில்ஸு, அப்புறம் மாடல் கோஆர்டினேட்டர் கொண்டு வர சில ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்குறாங்க. அந்த படத்தில் நடிக்க போகிற ராதிகா, இப்போ ராதிகா சரத்குமார், அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு சினிமா பத்திரிகையை கொண்டு வந்து இந்த படம் நீங்கள் பார்த்தீங்களா, இந்த பையன் சூப்பராக பண்ணியிருக்காரு அப்படின்னு அமராவதி படத்தினுடைய விமர்சனம் வந்து அந்த புத்தகத்தை காமிக்கிறாங்க. அதில் பார்க்குறாங்க ஜெமினி சினிமா, சினிமா எக்ஸ்பிரஸோ. பார்த்த பிறகு உண்மையிலே நல்லா இருக்கார் இவர் அப்படின்னா, ஓகே இவர் நல்லா பண்ணியிருக்காரு, இந்த கதைக்கு நல்லா இருக்கும். அந்த என்னென்னா ஒரு இளம் வயது கேன்சர் பேஷண்ட்டாக நடிக்க வேண்டும், ஓகே அப்படின்ட்டு அவங்க போய் அஜித்தை மீட் பண்ணி கால் ஷீட் கேட்குறாங்க நடிக்கிறதுக்கு. இல்லை அவர் இல்லைங்க நான் நடிக்க மாட்டேன், ஒரு படமே போதும், எனக்கு உடம்பு சரியில்லை, முடியல அப்படின்றாரு. வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஒரு படம் நடிச்சிருங்க சார், அதுக்கப்புறம் உங்கள் முடிவை மாற்றி நீங்கள் முடிவை எடுத்துங்க, நீங்கள் இந்த ஒரே ஒரு படம் மட்டும் எங்களுக்காக நடிங்கன்றாரு. ஓகே ஒரே ஒரு படம் தானே நடிக்கிறாரு. அந்த படம் தான் பவித்ரா. அந்த படம் சரியாக போகலை. அப்புறமா அப்படியே பார்த்தீங்கன்னா பவித்ரா இது ஒன்று நேசம் அது இதுன்னு டக்கு டக்குன்னு நடிச்சு அப்புறம் தலை அல்டிமேட் எல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஸ்டார் அஜித். இப்போ நம்ம விடாமுயற்சிக்குள்ளே வருவோம். விடாமுயற்சி லைக்கா தயாரிப்பு, ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட்டு, குறிப்பாக வந்து மகிழ் திருமேனி இயக்குனர். இந்த படத்துக்கு யார் இயக்குனர்னு முதல்ல வந்து நிறைய சீட்டு குலுக்கிலாம் போட்டு பார்த்தாங்க. ஒரு வழியாக மகிழ் திருமேனி யார் கொண்டு வந்து விட்டாங்கன்னு தெரியல. அப்புறம் மகிழ் திருமேனிக்கும் அஜித்துக்குமா ஒரு சின்ன கிளாஷ்லாம் இருந்ததுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, படம் டிலே ஆனதுக்கு யார் காரணம் அப்படின்றத தாண்டி வந்து ஒரு கட்டத்தில் அஜித் வந்து எப்போ படத்தை முடிக்க போகிறீங்க அப்படின்ற அளவுக்கு வந்தாச்சு. அது காரணம் என்னென்னா, லைக்கா தரப்பில் ஃபண்டு எங்ககிட்ட இல்லை இப்போதைக்கு. நம்ம விசாரித்த வகையில் அவங்கக்கிட்டேருந்து வந்த பதில் அதுதான். இந்தியன் 2 வேட்டையன் இந்த ரெண்டு படத்தினுடைய பிஸ்னஸ் ஆன பிறகு அந்த பிஸ்னஸில் கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு இதை ஷூட்டிங் கிளம்பலாம் அப்படின்னு. ஆனால் ஷூட்டிங் முடிச்சாகணும் அப்படின்னு அஜித் வந்து பிடிவாதமாக இருக்கார். கிட்டத்தட்ட 85% படம் முடிஞ்சு போச்சு, இன்னும் 15% தான் இருக்குது. அந்த கோவத்துடைய வெளிப்பாடு தான் குட் பேட் அக்லி அந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணது, அந்த அனௌன்ஸ்மெண்ட் விட்டதுக்கெல்லாம் காரணம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அஜித்தோடைய படம் ஒரு படம் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு தான் அடுத்த படத்தினுடைய அறிவிப்பு வரும். ஒரு படம் வந்து அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்கும் பொழுதே டக்குன்னு இன்னொரு படத்தோடைய இது வருதுன்னா இந்த கோபம் தான் காரணம். அதுக்கும் அவங்க அசைஞ்சு கொடுக்கல. உண்மையாக ஃபண்ட் இல்லையா என்ன காரணம் தெரியல, போட்ட பட்ஜெட்டுக்கு மேலே படம் எகிரி போயிடுச்சு.
எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்ப்பாங்க இல்லைங்களா? யாராக இருந்தால் என்ன, முதலாளி அப்படின்ற இடத்துல வரும்பொழுது அவங்க பார்க்க தானே செய்வாங்க. ஒரு லாபம்ன்ற இடத்துல எவ்வளோ செலவு பண்ணிட்டோம், இந்த ஹீரோவுக்கான ஓப்பனிங் என்ன, இந்த ஹீரோவுக்கான பிஸ்னஸ் என்ன, இதை தாண்டி ஒரு செலவு வேறு பண்ண வேண்டியதாக இருக்குது, அது எடுக்குமா, வேறு கையில் வேறு ஃபண்ட் இல்லை. அந்த பக்கம் கமலஹாசன் படம் வந்து அப்படி நிற்குது, ரஜினிகாந்த் படம் வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா இந்த படம் வேட்டையன் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்து தலைவர் 171ன்னு அவர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாரு. இப்படியா இருக்கும் பொழுது ஓகே, இப்போ ஜூன் மாத இறுதிக்குள் இதனுடைய படப்பிடிப்பை முடித்தாக வேண்டும் அப்படின்ற ஒரு டெட்லைன் வந்து அஜித் கொடுத்துருக்காரு. அதற்கும் அவர்கள் தரப்பிலிருந்து செவி சாய்க்கவில்லை என்ற கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த வீடியோவை அஜித் தரப்பிலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அஜித்தோடைய மேனேஜர் ரிலீஸ் பண்ண ஒரு மணி நேரம் கழிச்சு தான் லைக்கா ப்ரொடக்ஷன் தங்களுடைய சோஷியல் மீடியாவில் அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரைட்டு, ஏறக்குறைய வந்து ஒரு பனிப்போர் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் அஜித் ரசிகர்கள் வந்து அப்டேட் அப்டேட் அப்டேட்டுன்னு கேட்டு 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 ஓஞ்சி போயிட்டாங்க. இதை கூட இன்னொரு இதுவாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வலிமை படத்து சமயத்தில் ஒரு பைக்கு ஆக்சிடெண்ட்டை வந்து ஒரு அப்டேட்டாக விட்டுருந்தாங்க. அந்த மாதிரியான கதையாகிட போகுது. கம்பாரிசன் பண்ணி பார்க்குறாங்க. ஏங்க இதெல்லாம் வந்தாங்க சென்டிமெண்ட்டுக்கு இல்லை, வலிமை என்ன ரிசல்ட் கொடுத்தது, அது மாதிரி தான் விடாமுயற்சி, வலிமை மாதிரி எதுவும் டிலே ஆகிட்டுருக்கு அப்படின்னு. நீங்கள் அந்த வலிமை பைக் ஆக்சிடென்ட் கூட அந்த படத்தில் நடிச்சிருந்த கார்த்திகேயா கும்பகண்டா அவர் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். பைக்கில் நானும் அஜித் சாரும் தான் வந்துக்கிட்டு இருந்தோம். வந்தோடனே ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஆடினோடனே அவர் பெரிய அடின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவர் ஒரு பைக் ரேசர், தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்ச உடனே டக்குன்னு அவர் எழுந்துட்டார். எழுந்துட்டு அப்படி நடக்க ஆரம்பித்தார். பைக்குக்கு என்ன ஆச்சுன்னு தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது உடஞ்சி போச்சு, அது உடஞ்சி போச்சு, பெட்ரோல் டேங்க் லீக் ஆகுது அப்படின்னு பார்க்குறாரு. எல்லாரும் வந்து யூனிட் வரத்துக்குள்ளே கடகடன்னு அப்படி நடந்து போய் அவருடைய கேரவனுக்குள்ளே போயிட்டார். என்னையும் கூப்பிட்டு போயிட்டார். போனவுடனே அவர் சட்டையெல்லாம் கழட்டி பார்த்துட்டா ஒரு பெரிய அடி இருந்தது. சார் என்ன பெருசாக அடிபட்டிருக்கு, பட யூனிட்டில் வந்து படக்குழுவுக்கு சொல்லிடலாமான்னா, இல்லை இல்லை வேணாம் கார்த்திக், ஏன்னா இதில் வந்து உங்கள் கால் ஷீட் உட்பட பலருடைய கால் ஷீட் வேல்யூபிளான கால் ஷீட் இப்போ இருக்குது. நம்ம ஏதாவது சொன்னால் பேக்கப் சொல்லிவிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கால் ஷீட்டு இந்த ஆட்களை திரும்ப கூப்பிட்றது ரொம்ப கஷ்டம். நான் வந்து பல்ல கடிச்சு நடிச்சிடுறேன், இன்றைக்கான காட்சியை முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த வழியிலையும் வந்து நடித்தார் அப்படின்னு. இந்த வழியெலாம் அவருக்கு ரொம்ப பழகி போன ஒரு விஷயம் வந்து ரைட்டு ஓகே. இதுக்கு தான் விடாமுயற்சிக்கு தான் எங்கள் நீங்கள் ஜூன் இறுதிக்குள்ளே முடிக்கலைன்னா நான் வந்து ஜூலை மாதம் குட் பேட் அக்லிக்கு கிளம்பிடும் ஷூட்டிங். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வெளியீடு 2024 பொங்கல் வெளியீடுன்னு ஒரு டெட்லைன் போட்டாச்சு. லியோவிலையும் அது மாதிரியான ஒரு டெட்லைன் போட்டு தான், ஒரு ரிலீஸ் டேட் போட்டு தான் ஒரு பெரிய ப்ரெஷரை அனுபவித்தவர் வந்து லோகேஷ் கனகராஜ். அந்த மாதிரியான ப்ரெஷர் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு வந்துடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கிறாரு அஜித். ஓகே சரி, இப்போ என்னடான்னா நீங்கள் கிரிக்கெட் பிளேயர் நட்ராஜ் கூட ஒரு பிறந்தநாள் கொண்டாடிக்கிட்டு இருந்தார். திடுதிப்புன்னு பார்த்தா இங்கே வந்து கார் ஆக்சிடெண்ட் மாதிரியான ஒரு விஷயம். நிஜமாக வந்து எங்கே பிறந்தநாள் கொண்டாடுறேன்னு நடராஜ் தெரியும். வந்து ஒரு சேலம் பக்கத்தில் ரொம்ப பின்தங்கிய பகுதியில் இருந்து வந்த ஒரு இளம் கிரிக்கெட் வீரர் ஐபிஎல்குள்ளே இந்தியன் டீமுக்குள்ளே வரைக்கும் போயிருக்காருன்னா அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நீங்கள் இந்த ரஞ்சிக்குள்ளெலாம் போக முடியாது. ரஞ்சி டிராஃபிக்குள்ளே தமிழ்நாடு கிரிக்கெட்டு இதுக்குள்ளேயெல்லாம் போய் விளையாடுறதே பெரிய இங்கே இருக்கிற கிளப்பில் போய் விளையாடுறதே பெரிய விஷயம். அது உண்மையிலே திறமைசாலி. ஒரு சமயம் அதுக்காக அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து இவர் ஸ்பெஷலாக போய் எங்கேயோ மீட் பண்ணியிருக்கார் பொழுதுன்னு பார்த்தா இல்லை, ஹைதராபாத் சன்ரைஸ் அணியோடைய பிசியோதெரபிஸ்ட் ஷியாம் சுந்தர் ஜெயபாலன் அவர் தான் அஜித்துடைய பர்சனல் பிசியோதெரபிஸ்ட். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இவர் பிசியோ பண்ணுறதுக்காக கேட்டிருந்தப்போ, சார் நீங்கள் ஹைதராபாத் கிளம்பி வந்துருங்க, நாங்கள் ஐபிஎல் டீமாக கூட இருக்கிறேன், எங்கள் டீமாக கூட அப்படியே இந்த டீமாக கூட இருங்க, இங்கேயே நம்ம வந்து அப்படியே நானும் பிசியோ பண்ணிடுறேன்னா அங்கே போயிருந்தப்போ தான் நடராஜோடைய அந்த பிறந்தநாள் வந்திருக்குது. அவர் வந்து நான் உங்களுடைய பெரிய ஃபேன் சார், நான் ஒரு தல ரசிகன் அப்படின்னு வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கொண்டாடி இருக்காங்க. Right, okay. இந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, இந்த வீடியோ லீக் ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு பக்கம் அஜித் ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து அதை ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வலிமை மாதிரி ஆக போகுதுன்னு இன்னொரு எதிர்மறையான கருத்துக்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகே, ஒவ்வொரு எச்சரிக்கையாக கொடுத்துக்கிட்டே வந்தார் ப்ரொடக்ஷன் நிறுவனத்துக்கு அஜித். இப்போ ஒரு வீடியோவும் எடுத்து விட்டாச்சு. ஜூன் மாதம் இறுதிக்குள்ளே என்னை இந்த படத்துலேருந்து விட்டுருங்கப்பா, நீங்கள் அஜர்பைஜான்லாம் எடுங்க, சென்னையில் செட்டு போட்டுனா எடுங்க, நான் நடிக்க தயார் அப்படின்ற லெவலுக்கு வந்தாச்சு. உண்மையிலேயே வந்து அங்கே ஃபண்டு இல்லையா, அல்லது ப்ரொடக்ஷனில் ப்ராப்ளமா, இல்லது அந்த ரெண்டு படத்திலிருந்து ப்ரீ பிஸ்னஸில் வரக்கூடிய அந்த தொகையை வைத்து தான் இதனுடைய ஷூட்டிங் கிளம்ப முடியுமா, உண்மையிலேயே விடாமுயற்சிக்கு போட்ட பட்ஜெட்டை தாண்டி 2 மடங்கு ஆயிடுச்சா, உண்மையிலேயே அவங்க கால்குலேட் பண்ணி பார்ப்பாங்க இல்லைங்களா, அஜித்துக்கு வந்து அப்படியே அப்படியே ஓப்பனிங் இருக்கா, மார்க்கெட்டிங் இருக்கா, இதெல்லாம் வந்து ரெண்டு பேரும் பேசி தான் முடிவு பண்ணோம். சரி, இறுதியாக வந்து விடாமுயற்சி நடக்குமா நடக்காதா அப்படின்றது வந்து ப்ரொடக்ஷன் நிறுவனத்தினர் மட்டும்தான் இருக்குது. அஜித் ரெடியாக இருக்கிறாரு. ஏன்னா இந்த கூட சொல்லியிருக்காங்க வந்து டூப் இல்லாமல் நீங்கள் நடிச்சிருக்கீங்க ரைட்டுங்க, ஆரோ என்ன பாவம் பண்ணார், அவருக்கு வந்து உயிர் பயத்தை காமிச்சிட்டிங்களே அப்படின்னு நான் சொல்லியிருந்தார். ஏன்னா அது நிஜமாக நடந்த அந்த ஏர் பேக் வந்து சரியாக ஒர்க் ஆகலைன்னு are you okay, are you okay அப்படின்ற ஒரு அஜித்தோடைய வாய்ஸ் கேட்குது. உண்மையிலே ரெண்டு விஷயம் இதில் சொல்லலாம். வந்து நீங்கள் வந்து மங்காத்தால கூட வைபவுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பயத்தை காமிச்சிருப்பார். இதில் கார்த்திகேயா வலிமையில் இந்த படத்தில் அவங்க சம்மதம் இல்லாமல் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு சீன் இருக்குது, நான் டூப் போட மாட்டேன், நீங்கள் பக்கத்தில் தைரியமாக உட்காந்து வரையா ராஜான்னு கேட்டிருப்பாரு. வரேன்னு சொல்லியிருந்தாங்க. என்ன இருந்தாலும் வந்து ஆர்வம் மாதிரியான நடிகருக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய அனுபவம்லாம் கிடையாது இல்லைங்களா. அவர்லாம் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் கார்லாம் பார்த்திங்கன்னா தலைகீழ அடித்து விழுது வந்து ஒரு 3-4 நாளைக்கு எழுந்திருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஓகே, எனிவே விடாமுயற்சியா குட் பேட் அக்லியா அப்படின்ட்டு வந்து இன்னும் ஒரு சில தினங்களில் தெரிந்து போய்விடும். எதுவாக இருந்தாலும் அஜித் ரசிகர்கள் அவரை கொண்டாடுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.